நீங்க பெரிய புத்திசாலி தான், இருந்தாலும் அதை சோதிச்சு பார்த்துடலாமா? இங்க மொத்தம் 4 ஜார்ஸ் இருக்கு. ஒரு ஒரு ஜார்லயுமே 10 மாத்திரைகள் இருக்கு. ஒரு மாத்திரையோட வெயிட் 10 கிராம். இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த 4 ஜார்ஸ்ல ஒரு ஜார்ல அதுல இருக்கிற எல்லா மாத்திரைகளுமே கெட்டு போயிருக்கு. அதனால அந்த ஜார்ல இருக்கிற 10 மாத்திரைகள்ல ஒரு ஒரு மாத்திரையோட எடையும் 9 கிராம் தான் இருக்கும். இப்போ உங்களுக்கான டாஸ்க் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு வெயிட் மிஷின் இருக்கும். நீங்க ஒரே ஒரு முறை மட்டும்தான் அந்த வெயிட் மிஷினை யூஸ் பண்ணணும். ஒரு முறை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த 4 ஜார்ல எந்த ஜார்ல கெட்டுப்போன மாத்திரைகள் இருக்குன்னு நீங்க கரெக்டா சொல்லணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கண்ணால பாக்குறது மூலியமா எந்த மாத்திரை கெட்டு போனதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஃபன்னா நான் கையிலேயே தூக்கி கண்டுபிடிச்சிருந்தா சொல்லாதீங்க. முடிஞ்ச வரையும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டான ஆன்சரை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் நீங்க நினைக்கிறத விட ரொம்பவே சிம்பிள் தான். முதல் ஜார்ல இருந்து நீங்க ஒரு மாத்திரை எடுக்கணும். ரெண்டாவது ஜார்ல இருந்து 2, மூணாவதுல இருந்து 3, நாலாவதுல இருந்து 4. இப்போ அந்த 10 மாத்திரையும் 10 கிராம்னு இருந்துச்சுன்னா மொத்தம் 100 கிராம் வரணும். இதுல கெட்டுப்போன டேப்லெட் கொஞ்சம் இருக்கிறதுனால இதனோட மொத்த கிராம் கம்மியாகும். ஸோ நீங்க அந்த 10 டேப்லெட்டையும் அந்த எடை மிஷின்ல போடணும். அதுல 99 கிராம்னு வந்துச்சுன்னா முதல் ஜார்ல தான் கெட்டுப்போன மாத்திரைகள் இருக்கு. 98ன்னு வந்துச்சுன்னா இரண்டாவது ஜார், 97ன்னு வந்துச்சுன்னா மூணாவது, 90 வந்துச்சுன்னா நாலாவது ஜார்.